ஆன்மீக சுடரொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் தங்களுடைய அணிகலன்களில் கூட மகாலட்சுமி இருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் வறுமைங்கிறது இருக்காது. அந்த வகையில் பெண்கள் அணியக்கூடிய அணிகலன்களில் ரொம்பவே மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்ததாக கருதப்படுது எதுன்னா வளையல் தான். அந்த வளையலை நம்ம எந்த வகையில் அணிந்தோம் அப்படின்னா நமக்கு நிரந்தரமான மகாலட்சுமி கடாட்சம் கிடைத்து நமக்கு வறுமை என்பது ஏற்படாமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் தொடர்பான இது மாதிரியான இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். மங்கள வஸ்துக்களில் மஞ்சள் குங்குமத்திற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது கண்ணாடி வளையல்கள் தான். அதிகமான பெண்கள் இப்போ இருக்க காலகட்டத்தில் வளையல் அணியிறதையே வந்து தவிர்க்கிறோம். நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம்னா தெரியும், அதிகமாக வளையல் அணியாத பெண்களை காட்டிலும் கண்ணாடி வளையல் அணிந்திருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் மன மகிழ்ச்சியோடு ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ் இல்லாத மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கையை தான் வந்து வாழ்வாங்க. ஏன் கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்துகிறாங்க? வளைகாப்பு நடத்தி அந்த பெண்ணுக்கு அணியப்படுகின்ற வளையலினுடைய சத்தம் குழந்தைக்கு ஒரு மெல்லிய ஓசையை எழுப்பி அந்த குழந்தை தன் அம்மா தன் அருகில் தான் இருக்கிறார் என்பதை உணர்த்தி அந்த குழந்தை வந்து நல்லா வளர்றதுக்கு ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இது உண்மை அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக வெளிநாடுகளில் டால்பின் மீன், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் டால்பின் ஃபிஷ். அந்த டால்பின் ஃபிஷ் எழுப்பக்கூடிய சத்தம் குழந்தையை மகிழ்விக்கிறது. அந்த டால்பின் எழுப்பக்கூடிய சத்தமும் கண்ணாடி வளையல் எழுப்பக்கூடிய சத்தமும் ஒரே மாதிரியான அதிர்வலைகளை குழந்தைக்கு கொடுக்கறதுனால அந்த காலத்து நம்மளுடைய முன்னோர்கள் கைகளில் வளையல் மாட்டிவிட்டு வளைகாப்பு நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லை அன்பர்களே, வளையல் கண்ணாடி வளையல் அணியக்கூடிய பெண்களுடைய மன வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த கண்ணாடி வளையல் சத்தம் வருகின்ற அளவுக்கு நம்ம வந்து கைகளில் அணிஞ்சிருக்கோம் அப்படின்னும் பொழுது அந்த தம்பதிகளுடைய ஒற்றுமை பல மடங்கு அதிகரிக்கும். எந்த காரணத்தினாலும் அவர்களுக்கு பிரிவினை என்பது இருக்காது. கணவன் மனைவி என்றாலே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே தவிர பிரிந்து போகக்கூடிய அளவிற்கு வந்து எந்த விதமான ஒரு விஷயமும் வந்து நடக்காது. நிறைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையே இருக்காது. ஒருத்தர் ஆமான்னு சொன்னால் ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் அந்த கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேலோங்கி இருக்கும். எல்லாத்தையுமே தாண்டி நிறைய வீடுகளில் இன்னமுமே ஒரு பணம், அதாவது ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு பணம் கைமாறுதலாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டு பெண் வந்து கை தொட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற வழக்கம் வந்து இருக்குது. அவ்வளவு ஏன் சில வீடுகளில் சம்பள பணத்தையே பெண் தான் கைகளால் தொட்டு பூஜை அறையில் வைத்து எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைப்பாங்க. இதுக்கெல் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பெண் தன் கைகளால் தொட்டு கொடுக்கக்கூடிய பணம் மகாலட்சுமியினுடைய அம்சம் பெறுகிறது. அந்த அளவுக்கு மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பெண் கண்டிப்பாக கிழிந்த உடைகளை அணியக்கூடாது. இன்னைக்கு நம்ம நிறைய பெண்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, நிறைய நம்ம எப்போவுமே வீட்டில் இருக்கும்பொழுது நைட்டி இந்த மாதிரியான உடையை தான் வந்து அணியிறோம். அது தவறு கிடையாது. ஆனால் அது கிழிஞ்சிருக்கு, அப்படின்னும் பொழுது அதை அப்படியே அணியிறதோ அல்லது கந்தல் கோலமாக இருக்கக்கூடிய நைட்டியை வந்து அணியிறதோ, இந்த மாதிரி தேவையில்லாத, அதாவது சிலர் வந்து உடைந்த கண்ணாடி வளையல் வளையல்களை கூட கையில் வந்து போட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எதிர்மறை ஆற்றலை பெற்றுத்தரும். ஒரு பெண் எப்போதுமே நல்ல ஆடையை அணியிறது, சத்தம் வரக்கூடிய கொலுசு, சத்தம் வரக்கூடிய மெட்டி, சத்தம் வரக்கூடிய வளையல்களை அணிவது அந்த குடும்பத்திற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சங்கு வளையல் அணிந்து நம்ம கைகளால் எடுத்து கொடுக்கக்கூடிய பணம் நிச்சயமாக நல்ல வகையில் மட்டும்தான் செலவாகும். ஆனால் எல்லாராலையும் சங்கு வளையல் கண்டிப்பாக வாங்க முடியாது. ஏன்னா அது கொஞ்சம் விலை கூடுதலான வளையல். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக நம்ம அழுத்தி ஏதாச்சும் வேலைகள் செய்யும்பொழுது உடைந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே அளவு பலன் தரக்கூடிய அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வளையல் என்னன்னா பொன் வளையல். பொன் வளையலுங்கிறது எல்லாராலையுமே அணியக்கூடா அணிய முடியாத ஒரு வளையல் தான். அதனால் எல்லாராலையும் அணியக்கூடியதும் அதே சமயத்தில் எந்த அளவுக்கு மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கணுமோ அதே அளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கண்ணாடி வளையல். இப்போ கண்ணாடி வளையலுங்கிறது விலை மலிவாகவும் இருக்குது, விலை கூடுதலாகவும் இருக்குது. நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா நாட்டு வளையல்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு டசன் வந்து நூறுரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் நீங்கள் இருக்கிற இடத்தை பொறுத்து மாறுபடும். இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா கெட்டிமாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் வந்து உடஞ்சிராது. பழைய காலத்து பாட்டிகள் அதிகமாக பயன்படுத்தின வளையல் இதுவாக தான் இருக்க முடியும். இதிலிருந்து வரக்கூடிய ஓசைக்கும் விலை மலிவான கண்ணாடி வளையலிலிருந்து வரக்கூடிய ஓசைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். விலை மலிவான கண்ணாடி வளையல் வந்து பார்த்திங்கன்னா டப்பு டப்புன்னு உடஞ்சிட்டே இருக்கும். ஆனால் இந்த நாட்டு வளையல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் உடையாது. அதனால் பெண்கள் எப்போவுமே உங்கள் கைகளில் நாட்டு வளையல், உங்கள் கைகள் ஃபுல்லாக நீங்கள் ரெண்டு டசன் வளையல் நீங்கள் போட வேணும் அப்படி அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு மூன்று மூன்று வளையலாவது நீங்கள் வந்து கைகளில் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி கடாட்சம் நிச்சயமாக உங்களுக்கு நீடித்து நிலைச்சிருக்கும். உங்கள் கைகளில் வந்து பண ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நல்ல பண ஓட்டத்திற்கும் வறுமை நீங்கவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் மனம் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கும் ரொம்ப உகந்த வளையல் கண்ணாடி வளையல் தான். நிச்சயமாக பெண்கள் கண்ணாடி வளையல் அணிய முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.